தற்போது கிடைத்த அண்மை செய்தி, நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் மக்கள் நீதி மய்யம் இடம்பெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திமுக கூட்டணியில் கோவை மற்றும் தென் சென்னை தொகுதிகளை கேட்க மக்கள் நீதி மய்யம் முடிவு செய்ய உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன் வணக்கம், விவரங்களை பதிவு செய்யுங்க சிவராமன்.
வணக்கம் கீதா. தற்பொழுது நாடாளுமன்ற தேர்தலுக்கான கட்சி பணிகள் தீவிரமடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் மக்கள் நீதி மய்யம் வந்துட்டு தனது பேச்சுவார்த்தையை தற்பொழுது துவங்கி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக நடிகர் கமலஹாசன் அவர்கள் ஒரு சிறிய சுற்றுலாவிற்காக அமெரிக்கா சென்றிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் மக்கள் நீதி மய்யம் சார்பாக தேர்தல் பணிகளை கண்காணிப்பதற்கு ஒரு மூவர் கொண்ட குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. மௌரியா அவர்கள் இந்த குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர் கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறார். குறிப்பாக திமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடுவதற்கே நடிகர் கமலஹாசன் விரும்புகிறார். இதற்கான தகவல்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பே வெளியாகி பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. குறிப்பாக திமுக கூட்டணியில் இணைவதற்கு தற்பொழுது மக்கள் நீதி மய்யம் முடிவெடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இரண்டு தொகுதிகளில் போட்டியிடலாம் என்றும் தற்போது தகவலானது வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக கோவை மற்றும் தென் சென்னை தொகுதிகளில் இரண்டு தொகுதிகளை வந்துட்டு திமுக கூட்டணியில் பெறுவதற்கான நடவடிக்கைகளை மக்கள் நீதி மய்யம் எடுத்து வருகிறது. ஆனால் திமுக ஒரு தொகுதிகளை தருவதற்கு தயாராக இருக்கிறது. குறிப்பாக கடந்த முறை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து கோவை தொகுதி மற்றும் மதுரையில் போட்டியிட்டது. இந்த முறை கோவை தொகுதியை நடிகர் கமலஹாசனுக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறது. அதே போன்று தென் சென்னை தொகுதியில் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் தற்பொழுது எம்பியாக இருக்கிறார். ஆனால் தென் சென்னை தொகுதியுமே கூட மக்கள் நீதி மய்யம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது. இரண்டு தொகுதிகளை திமுக தருமா அல்லது ஒரு தொகுதியுடன் கூட்டணி வந்துட்டு முடிவுக்கு வருமா என்று தெரியவில்லை. ஆனாலுமே கூட இரண்டு தொகுதிகளை பெறுவதற்கான பணிகளை மக்கள் நீதி மய்யம் தற்பொழுது முன்னெடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. இதில் நடிகர் கமலஹாசன் அவர்கள் கடந்த முறை கோவை தெற்கு தொகுதியில் போட்டியிட்டு ஒரு கணிசமான வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பெற்றார். குறிப்பாக அவரது வெற்றி என்பது ஒரு சில ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் தோல்வியில் முடிந்தது. தனித்து போட்டியிட்டே அவ்வளவு வாக்குகளை பெற்ற நான் இந்த முறை திமுக கூட்டணியில் போட்டியிடும் பொழுது வந்துட்டு வெற்றி பெறலாம் என்றும் எதிர்பார்க்கிறார். இந்த சூழ்நிலையில் கோவை தொகுதியில் நடிகர் கமலஹாசன் போட்டியிடுவார் என்றும் தகவல் வெளியாகியிருக்கிறது. அதே போன்று திமுக இளைஞர் அணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசும் பொழுது கோவை தொகுதி கூட்டணி கட்சிகளுக்கு தரப்பட்டாலுமே கூட அங்கு நிர்வாகிகள் கடுமையாக வந்துட்டு உழைக்க வேண்டும், அது கூட்டணி கட்சி வெற்றி பெறுவதற்கு உழைக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார். அதே போன்று கடந்த சட்டமன்ற தேர்தலுமே கூட பத்து தொகுதியிலுமே கோவையில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளில் திமுக கட்சி வந்துட்டு ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறவில்லை. பத்து தொகுதிகளுமே கூட அதிமுக தான் வெற்றி பெற்றிருந்தது. இந்த சூழ்நிலையில் கோவை தொகுதியை தருவதற்கு தற்பொழுது திமுக முன்வந்திருக்கிறது. ஆனால் மக்கள் நீதி மய்யம் இரண்டு தொகுதிகளை முன்னெடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. பிப்ரவரி இரண்டாம் வாரத்திற்கு பின்பு கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகள் திமுகவில் முடிவுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே தமிழகம் வருகை இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று இன்னும் பிப்ரவரி ஏழாம் தேதி தமிழக முதல்வர் சென்னை வருகிறார். அதே போன்று நடிகர் கமலஹாசன் அவர்களும் பிப்ரவரி இரண்டாவது வாரத்தில் சென்னை வர இருக்கிறார். அதன் பின்பு கூட்டணி குறித்த இறுதி ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என தெரிகிறது.